Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஆதி வந்து பாரதி கிட்ட நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க இன்ஸ்பெக்டர்கிட்ட என்னோட பாரதி எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டா, முதல்ல பாரதி சாப்பிட்ருக்க மாட்டா, அவளுக்கு சாப்பிட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸு சாண்ட்விச் எல்லாத்தையுமே கொடுத்துட்ருப்பாங்க. அதை பார்த்து இன்ஸ்பெக்டர், யார் நீங்கள் பாட்டுன்னு வந்துட்டு சாப்பிட கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்கீங்க, நான் உங்களுக்கு இதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுத்தேனா அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, நீங்கள் தேவையில்லாமல் பேசி என்னை கமிஷனர் கிட்ட போக விட்டுறாதீங்க, உங்ககிட்ட ஒரு கேஸ் வந்திருக்கு, அதை நீங்கள் விசாரிக்கிறீங்க, அதுக்கு நான் ஓகே, அதனால் அமைதியாக இருக்கேன், முதல்ல என்ன ஏதுன்றதை நான் தெளிவாக தெரிஞ்சுட்டு வரேன், அது வரைக்கும் பாரதி இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ பாரதி வந்து ஆதிக்கிட்ட நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலை அப்படின்னு கண் கலங்குவாங்க. அப்போ ஆதி வந்துட்டு, உங்களை பற்றி எனக்கு தெரியாத பாரதி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் என்னன்றதை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருமே டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ பவானி வந்துட்டு கண்டிப்பாக ஆதி அந்த பாரதியை வெளியே கூப்பிட்டு வருவான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது தமிழை கூப்பிட்டு ராணி வருவாங்க. எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொன்ன தமிழ் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரையும் பார்த்துட்டு நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்வாங்க. உடனே ராணி பசிக்குதுன்னு சொன்னலம்மா வாம்மா அப்படின்னு கூப்பிட்டு போய் உட்கார வைப்பாங்க. ஸ்வேதா தமிழ்கிட்ட உன்னோட அம்மாவை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, நீங்கள் சாப்பிட்றியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ராணி செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு குழந்தைகிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது அவனுக்கு அப்படின்னு வந்து கேட்டுட்டு அங்கே இருக்க கத்தி எடுத்து பார்த்தீங்கன்னா செவுத்துலேயே போட்டு அடிப்பாங்க. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகிடுவாங்க. இதுக்கு மேலே ரொம்ப ஓவராக பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவுத்துல இருக்கிற கத்தி உங்களோட வாய்க்கு வந்துடும், யாருக்கு வந்து வாயில் உங்கள் கத்தி வேணுன்றதை எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. யாருமே எதுவுமே பேசாமல் அமைதியாக இருப்பாங்க. அது என்ன குழந்தையோட அப்பா அம்மா இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி பேசுறது அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்கும்போது தமிழ் வந்துட்டு எனக்கு ஒரு கதை சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ ராணியும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்கள குத்துற மாதிரியே மான் நரி கதையை வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கிட்டே எல்லாருமே பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ ராணி வந்துட்டு நீ சாப்பிடுமா, உன்னை நான் நல்லாவே பார்த்துப்பேன், உங்கள் அப்பா அதுக்காக தானே என்னை கூப்பிட்டு வந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு கதை சொல்லி ஊட்டிட்டு இருப்பாங்க. இதை பார்த்தா சாரதா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஆதி வந்து பாரதியோட அப்பா அம்மா வீட்டுக்கு போவாங்க. அப்போ அவங்க அப்பா அம்மாவும் ஆதிக்கிட்ட என்னென்னமோ சொல்கிறாங்க. போலீஸ் வேற வந்து விசாரிச்சுட்டு போனாங்க, என்னப்பா ஆச்சு அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. அப்போ ஆதியும் பார்த்தீங்கன்னா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்ட பாரதியோட அம்மா வந்துட்டு என்னோட பொண்ணு ஸ்டேஷனில் இருக்காளா அப்படின்னு வந்து கண் கலங்கிட்டு இருப்பாங்க. உடனே ஆதி வந்துட்டு என்ன நடந்ததுன்ற விஷயத்த சொல்லுங்க, உங்ககிட்ட பணத்தை கொண்டு வந்து கொடுத்தது யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதியோட அப்பா வந்துட்டு எனக்கு தெரிஞ்சவங்க தான் பணத்தை கொடுத்தாங்க அப்படின்வாங்க. உடனே ஆதி வந்துட்டு அவர் எங்கே இருக்காருன்னு வந்து கால் பண்ணி கேளுங்க, நம்ம அவரை போய் பார்க்கலாம், ஆனால் சந்தேகம் வராத மாதிரி பேசுங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதியோட அப்பாவும் பார்த்தீங்கன்னா கால் பண்ணி பேசுவாங்க. அவர் வீட்டில் தான் இருக்காருன்றதையும் ஆதிக்கிட்ட சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் கிளம்பி பார்த்தீங்கன்னா அந்த ஆளோட வீட்டுக்கு போவாங்க. அவர்கிட்ட வந்து விசாரிப்பாங்க. ஆனால் அவர் வந்துட்டு இல்லை, நான் வந்து யாரோ ஒருத்தர் கொடுத்து தான் பணத்தை கொடுத்தேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆதி வந்துட்டு ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கன்னு பலார் பலார் நிறையும் போது இல்லை ஏதோ ஒரு பையன் வந்துட்டு கமிஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த பணத்தை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க, அதனால தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி என் கூட வாங்க, அந்த பணத்தை கொடுத்தவங்க யாருன்றதை காட்டுங்க அப்படின்வாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா ஆதி கூட காரில் போவாங்க. அங்கே ரெண்டு பேர் நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆதி அந்த ரெண்டு பேர்கிட்டையும் போயிட்டு உங்ககிட்ட பணத்தை கொடுத்தது யார், ஒழுங்காக உண்மையை சொல்லுங்க அப்படின்வாங்க.
யார் நீ என்கிட்ட வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க, எந்த பணம் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்வாங்க. ஆதி பலார் பலார்னு அரைஞ்சிட்டு ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லு அப்படின்வாங்க. அப்போ அந்த ரவுடிங்கெலாம் வந்து ஆதிக்கிட்ட ஸ்வேதான்றவங்க தான் பணத்தை கொண்டு வந்து எங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு ஆதி டென்ஷன் ஆகிட்டு அவங்கள அடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ரவுடி மட்டும் பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகி அங்கேருந்து போயிட்டு ஸ்வேதாக்கு கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு ஸ்வேதா செமையாக டென்ஷனாகி பயந்து போயிட்டு ஃபோனை வச்சுட்டு அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணுவாங்க. இப்போது பாரதியோட பொண்ணு தமிழ் எங்கே இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் கடைக்கு போயிருக்காங்கன்னு அறிவு சொல்லும்போது பா ஸ்வேதா வந்துட்டு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அது எல்லாமே சைலண்டில் காட்டிகிட்டு இருப்பாங்க. இங்கே ஆதி ரவுடிங்களை கூப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே ராணி தமிழ் ரெண்டு பேரும் பேசி வந்துட்டு இருப்பாங்க. தமிழ் வந்துட்டு அக்கா எனக்கு வந்து உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு, வீட்டில் எப்படி வந்துட்டு நீங்கள் எல்லாராண்டையும் வந்து சண்டை போடுற மாதிரி பேசுனீங்க, உங்களுக்கு ரொம்ப சண்டைனா பிடிக்குமா, அப்பா எதுக்காக வந்து உங்களை என்னை பார்த்துக்கிறதுக்காக வச்சுருக்காரு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ராணி வந்துட்டு நான் உங்களை நல்லாவே பார்த்துப்பேன், பத்திரமா பார்த்துப்பேன், அதுக்காக தான் சார் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரவுடிங்கெலாம் சுற்றி வளைச்சிருவாங்க. அப்போ ராணி வந்துட்டு என்கிட்ட எதுவுமே இல்லை, தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க அப்படின்னாங்க. அதை கேட்டால் ரவுடிங்க வந்து இதோ உன்னை தான் பிடிக்கிறதுக்கு வந்திருக்கோம், உன்னை ஒன்றும் கிடையாது, இந்த குழந்தைய விட்டுட்டு நீ பாட்டுன்னு போ அப்படின்வாங்க. அப்போ ராணி பார்த்தீங்கன்னா கீழே இருக்க கல் எடுத்து அந்த ரவுடிங்களை அடித்து ஓட விட்டுருவாங்க. பார்த்தீங்கன்னா அப்போ தமிழ் வந்து ராணிக்கிட்ட கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு அக்கா நீங்கள் எவ்வளோ சூப்பராக ஃபைட் பண்ணீங்க தெரியுமா அப்படின்வாங்க. அதை கேட்டால் ராணி வந்துட்டு நான் ஃபைட் பண்ணுறனோ இல்லையோ உன்னை பத்திரமா பார்த்துப்பேம்மா அப்படின்னு வந்து சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே இன்ஸ்பெக்டர் வந்து பாரதி கிட்ட நீ சீக்கிரமாக கிளம்புமா, இன்றைக்கி உன்னை ரிமாண்ட் பண்ணணும் அப்படின்வாங்க.
ஏன்னா.
சனி ஞாயிறு வேறு வருதுல்ல அதுக்காக தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு இல்லைங்க சார் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ஆதி வந்துடுவார் அப்படின்வாங்க. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர் அவரும் ஏதோ பேசிட்டு ஈவினிங்குள்ளே வரேன்னு சொல்லிட்டு தான் போனார், இப்போ வரைக்கும் அவர் வரா மாதிரி எனக்கு தெரியல அப்படின்வாங்க. அதை கேட்டால் பாரதி வந்துட்டு இல்லை சார் அவர் கண்டிப்பாக வந்துடுவாருன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.